ramanathapuramத்துக்கு நாங்க போயிருந்தப்போ ஒரு அரண்மனையை பார்த்தோன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா? இந்த அரண்மனைக்கும் இப்ப நான் சொல்ல போற கதைக்கும் ஒரு நெருங்கின தொடர்பு உண்டு. என்னன்னு கடைசியில சொல்றேன். நம்ம ramanathapuramத்துலேருந்து ராமேஸ்வரம் போற வழியில அப்புறம் அக்காள் மடம், தங்கச்சி மடம்னு ரெண்டு போர்டு பார்ப்போம். இந்த அக்காள் மடத்துக்கும் தங்கச்சி மடத்துக்கும் சுவாரஸ்யமான கதை ஒன்று சொல்றாங்க. என்னன்னா, அந்த காலத்துல ராமேஸ்வரத்தை ஆண்டுகிட்டு இருந்த மன்னர் விஜய ரகுநாத sethupathi, இவருக்கு ரெண்டு பொண்ணுங்க, சீனி நாச்சியார், லக்ஷ்மி நாச்சியார். அவங்க ரெண்டு பேரையும் தண்டத்தேவருங்கிற ஒரே மனிதருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாரு. அவருக்கு மாப்பிள்ளையா வந்தவருக்கு இவர் கொடுத்த ஒரே பொறுப்பு கோயிலை நிர்வாகம் பண்ணணும். அந்த காலத்துல பாம்பன் பாலெல்லாம் கிடையாது. அதனால ramanathapuramத்துலேருந்து ராமேஸ்வரங்கிறது ஒரு தீவு. அங்க போகிறதுக்கு படகு சவாரியை தான் மக்கள் நம்ப, இல்ல கப்பல்கள் வந்து அதுல போவாங்களாம். கொஞ்ச நாள் பாக்குறாரு, மருமகன் தண்டத்தேவர் பக்தர்களுக்கு சரியான முறையில சேவை செய்யறாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் விஜய ரகுநாத sethupathi ramanathapuramத்துக்கு வந்து மத்த பொறுப்புகளை பாக்குறாரு. கொஞ்ச நாள் கழிச்சு தண்டத்தேவருக்கு ஒண்ணு தோணுது. என்னன்னா, படகை விட சின்னதா கலன்னு சொல்லக்கூடிய ஓடங்களை நம்ம நிறைய விட்டா பக்தர்களுக்கு வசதியா இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாரு. இவரோட குழப்பத்தை சுத்தி இருக்கிறவங்க சில பேர் பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்றாங்க, வந்து போற பக்தர்கள்கிட்டே வசூல் பண்ணா வரி வசூல் பண்ற பணத்துல நாம கலங்களை வாங்கி விடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இவரும் என்ன பண்றாரு, பக்தர்களுக்காக தானே இதை பண்றோம் அப்படின்னு சரின்னு ஒத்துக்கிறாரு. அப்போ வடக்குல இருந்து பல பேர் ராமேஸ்வரம் நோக்கி புனித காரியங்கள் செய்யறதுக்காக வராங்க இல்லையா? அப்படி வர ஒரு சன்னியாசி படகுல ஏற வராரு. அவரை காசு இருந்தாதான் ஏத்துவோம்னு சொல்லிடுறாங்க. அவர் அந்த சன்னியாசி கிட்ட பணம் எதுவும் இல்ல. அதனால படகுல ஏறி அவரால் ramanathapuramத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போக முடியல. இப்படி படகுல ஏற முடியாம ராமேஸ்வரத்துக்கு போய் சிவனை தரிசிக்க முடியாத பல பேரு ராஜா கிட்ட போய் முறையிடுறாங்க. இதை கேட்ட உடனே அதிர்ச்சி ஆயிடுது ராஜாவுக்கு. உடனே படகோட்டியை கூப்பிடுறாரு. நீ எதனால பணம் கேட்டேங்கிறாரு. தண்டத்தேவர் தான் கேட்க சொன்னாருங்கிற விஷயத்த படகோட்டி சொன்னதும் ராஜாவுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. தண்டத்தேவரை கூப்பிட்டு அவருக்கான தண்டனையா அவரை சிறையில அடைக்க சொல்றாரு. தன்னுடைய இரு மகள்களையும் கூப்பிட்டு இதை செஞ்சவங்களுக்கு என்ன தண்டனைன்னு கேட்கிறாரு. கண்டிப்பா இதை செஞ்சவங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும், ஏன்னா பக்தர்களுக்கு சேவை செய்யறது தான் நம்மளுடைய முக்கியமான நோக்கம்னு மகள்கள் ரெண்டு பேருமே சொல்றாங்க. நல்லா யோசிச்சு சொல்லுங்க, இதை செஞ்சது யாரா இருந்தாலும் இந்த தண்டனை பொருந்துமான்னு ராஜா கேக்குறார். இதை செஞ்சது நாட்டை ஆள்ற நீங்களாவே இருந்தாலும் பொருந்தும்னு சொல்றாங்க. அப்போ ராஜா தண்டத்தேவர் தான் இதை செஞ்சதுங்கிற உண்மைய சொல்றாரு. அப்போ ரெண்டு மகள்களும் அவரா இருந்தாலும் இந்த தண்டனை பொருந்தும்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை வைக்கிறாங்க. அப்பா, நீங்க இந்த தண்டனையை அவருக்கு கொடுக்கலாம். அவருக்கு தண்டனை நிறைவேற்றப்படும் போது கூடவே தீ மூட்டி நாங்களும் உடன்கட்டை ஏறுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி உடன்கட்டை ஏறுற இந்த ரெண்டு மகள்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க அக்காள் மடம், தங்கச்சி மடம் ரெண்டு மடங்களை நிறுவி அங்க வர பக்தர்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்கறதுமா அவங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்பட்டு இன்னைக்கும் அந்த இடம் அக்காள் மடம், தங்கச்சி மடம்னு அழைக்கப்படுறதா சொல்றாங்க. இந்த கதையில வர கலந்துரையாடல்களும் அப்புறம் sethupathi மன்னர் அவர் மருமகனுக்கு மரண தண்டனை விதிச்சதும் நடந்தது இந்த அரண்மனை.